பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதன் முக்கியத்துவம் கட்டுரை. வாங்க பார்க்கலாம்.
Welcome to D K Tamil Academy.
இன்றைய உலகில் பிளாஸ்டிக் பொருட்களின் அதீத பயன்பாடு சுற்றுச்சூழல், விலங்குகள், பறவைகள் மற்றும் மனிதனது ஆரோக்கியத்தை அச்சுறுத்தும் ஒரு உலகளாவிய பிரச்சினையாக மாறியுள்ளது. இச்சுற்றுச்சூழலில் பிளாஸ்டிக் பொருட்களின் லேசான தன்மை மற்றும் நீடித்து உழைக்கும் தன்மை போன்ற நன்மைகள் இருந்தாலும், அதன் மூலம் ஏற்படும் கெடுதல்கள் மற்றும் அகற்றலுடன் தொடர்புடைய சிக்கல்கள் கவலையளிக்கின்றன. பிளாஸ்டிக்கை பொறுப்பற்ற முறையில் அப்புறப்படுத்தும் போது அது மண் மற்றும் நீர் வளங்களை மாசுபடுத்தல் மற்றும் இயற்கை வளங்கள் குறைதல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுகின்றது. பிளாஸ்டிக்கை மண்ணுக்குள் புதைக்கும் போது அது பிரித்தழித்தலுக்கு உட்படாமல் இருப்பதனால் தாவர வேர்கள் அதற்குள் சிக்கி தாவரங்கள் இறந்து போகும் நிலை ஏற்படுகிறது. பிளாஸ்டிக்கை கடலுக்குள் கொட்டுவதால் கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்க சுழற்சியும் பாதிக்கிறது. இதனால் கடல் உயிரினங்களின் எண்ணிக்கை குறைவதற்கு வழிவகுக்கு. பிளாஸ்டிக்கை கடலுக்குள் கொட்டுவதால் கடல்வாழ் உயிரினங்கள் அவற்றை உட்கொள்வதனால் சில வேளைகளில் அவை நோய்வாய்ப்பட்டு இறந்து போகும் நிலை ஏற்படுகிறது. பிளாஸ்டிக் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்களின் மரணத்துக்கு காரணமாகிறது. இது கடல்களின் பல்லினப் பெருக்கத்தை பாதிக்கிறது. மைக்ரோ பிளாஸ்டிக் நிலத்தடி நீரில் ஊடுருவி நாம் குடிக்கும் தண்ணீருக்கு தீங்கு விளைவிக்கும். பிளாஸ்டிக் பயன்பாட்டால் கடல்வாழ் உயிரினங்கள் மட்டுமன்றி பறவைகள், விலங்குகளும் பாதிக்கின்றன.
பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் இந்த பாதிக்கப்படக்கூடிய உயிரினங்களை சிக்கலிலிருந்து, மூச்சு திணறல் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை உட்கொள்வதிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். சுற்றுச்சூழலில் பிளாஸ்டிக் இருப்பது இயற்கையை மட்டுமல்ல, மனித ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. பிளாஸ்டிக்கில் பல்வேறு வகையான இரசாயனங்கள் உள்ளன. அவை பல நச்சுத்தன்மை வாய்ந்தவை. இந்த சேர்மானங்கள் மனித உடலினுள் பல நோய்களுக்கு வழிவகுக்கும். இதனால் புற்றுநோய், நீரிழிவு போன்ற நோய்களின் அபாயத்தை ஏற்படுத்தும் மற்றும் கருவுறுதல், கரு வளர்ச்சியையும் பாதிக்கிறது. இவை தனிப்பட்ட ஆரோக்கியத்தை மட்டும் அல்ல, நம் எதிர்கால சந்ததியினரின் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் எதிர்கால சந்ததியினரின் நல்வாழ்வு, வனவிலங்கு பாதுகாப்பு, மனித ஆரோக்கியம் போன்ற நன்மைகள் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பதனால் ஏற்படுகிறது. எனவே கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பது போல அனைவரும் ஒன்றுபட்டு பிளாஸ்டிக் பாவனையை குறைக்க நடவடிக்கை எடுப்போம். ஆனால் தூய்மையான, பசுமையான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான கிரகத்தை உருவாக்க முடியும். நன்றி.